وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் நல்ல விஷயங்களில் ஒன்று சேர்த்து வைப்பானாக. அல்லாஹிற்கும் அல்லாஹுடைய திருத்தூதர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பிடித்தமான, அவர்கள் காட்டி தந்த அவர்களுடைய வழிகாட்டுதலுக்கும் திருப்திக்கும் சொந்தமான வாழ்வை மேற்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு நிரப்பமான முறையில் தந்து அருள் புரிவானாக. எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் அல்லாஹ்வை மட்டுமே அஞ்சி வாழ்வதற்கும் அவன் கொடுத்ததை பொருந்திக் கொண்டு போதுமாக்கி கொண்டு வாழ்வதற்கும் நோய் நொடிகள் இல்லாத, மருத்துவ செலவுகளோ சிரமங்களோ இல்லாத, மன வருத்தங்களோ சஞ்சலங்களோ இல்லாத குறைகளற்ற நிரப்பமான வாழ்வை, நிறைவான வாழ்வை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. யாரெல்லாம் நம்மிடத்திலே துஆ செய்ய சொன்னார்களோ அவர்களுடைய ஹலாலான ஹாஜாத்துகளை அல்லாஹ் பரிபூர்ணமான முறையில் நிறைவேற்றி தந்து அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பெரிய கிருபையை கொண்டு தொழுகையினுடைய சட்டங்களை நாம் தொடர்படியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பரலுகள், அபாது சுன்னாக்கள், தொழுகையை முறிக்கக்கூடிய காரியங்கள், அதே போன்று தொழுகையினுடைய சுன்னத்துகள் என்று பல்வேறு விஷயங்களை நாம் தொடர்ந்து பார்த்திருக்கிறோம். இன்னைக்கு தொழுகையில ஓதக்கூடிய சூறாக்களுடைய விவரங்களை நாம் பார்த்திருக்கிறோம். தொழுகையில ஓத வேண்டிய சூறா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், போன வருஷம் சொன்னேன் நான், மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவதற்காக மறுபடியும் சொல்றேன் நான். தொழுகையில ஓத வேண்டிய சூறாக்கள் பொதுவாக சூரத்துல் ஃபாத்திஹா அப்படிங்கிறது ஃபர்து, கட்டாய கடமை, ஓதித்தான் ஆகணும். அதற்கடுத்து துணை சூறா அப்படின்னு வர்றப்ப தம்மு சூறா அப்படிம்பாங்க, இணைக்கக்கூடிய சூறா. இந்த துணை சூறாவுடைய சட்டங்கள் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, துணை சூறா ஓதுறது சுன்னத். துணை சூறா ஓதுறது சுன்னத். ஹனஃபியாக்களை பொறுத்தவரையும் துணை சூறா ஓதுவது வாஜிப். துணை சூறா ஓதலை அப்படின்னு கேட்டோம்னா, மறந்துட்டாங்க அப்படின்னு கேட்டோம்னா அவங்க சஜிதா சஹு செய்யணும். மனுஷன் துணை சூறா ஓதலைன்னா சஜிதா சஹு செய்யணும். ஃபரலான தொழுகையில முதல் 2 ரக்காத்துகளில் துணை சூறாக்கள் ஓதுவதும், ரெண்டாவது 2 ரக்காத்துல துணை சூறாக்கள் ஓதாமல் இருப்பதும் அது ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தது. ஆனா ஃபரல் அல்லாத மற்ற தொழுகைகள், அது நஃபிலான தொழுகையாக இருக்கலாம், சுன்னத்தான தொழுகையாக இருக்கலாம், எந்த தொழுகையாக இருந்தாலும் கூட அந்த தொழுகையில கட்டாயமாக ஒவ்வொரு ரக்காத்திலேயும் சூரத்துல் ஃபாத்திஹாவும் ஓதணும், துணை சூறாவும் ஓதணும். துணை சூறாவும் ஓதணும். துணை சூறா ஓதுறது ஹனஃபியாக்கள்கிட்ட வாஜிபு, ஷாஃபியாக்கள்கிட்ட சுன்னத்து. துணை சூறா அப்படிங்கிறது எப்படி அப்படின்னு கேட்டோம்னா, குறைந்தபட்சம் ஒரு சிறிய சூறாவையாவது ஓதணும்.
அதே மாதிரி குறைந்தபட்சம் ஒரு 3 ஆயத்துகளாவது ஓதணும். அதே மாதிரி பெரிய ஆயத்தா இருந்துச்சுன்னா ஒரு ஆயத்தாவது என்ன செய்யணும், ஓதணும். ஒரு ஆயத்தாவது ஓதணும். ஒன்று ஒரு ஆயத்து முழுமையாக இருக்கணும், அல்லது சின்ன ஆயத்தா இருந்தால் ஒரு 3 ஆயத்து குறைஞ்சபட்சம் இருக்கணும், அல்லது சிறிய சூறாக்களாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னது அதனுடைய முறை. சரி, அடுத்து துணை சூறாக்கள் அப்படிங்கிறது முதல்ல நாம என்ன ஓதுறோமோ இரண்டாவது அதை விட கொஞ்சம் சிறிதாக இருக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் நீங்க 4 ஆயத்து ஓதுறீங்க, ரெண்டாவது 3 ஆயத்து ஓதணும். ரெண்டாவது ரக்காத்துல என்ன செய்யணும், 3 ஆயத்து ஓதணும். முதல் ரக்காத்தை விட ரெண்டாவது ரக்காத்துடைய சூறாக்கள் கொஞ்சம் சின்னதா இருக்கும், கொஞ்சம் என்ன செய்யணும், சின்னதாக இருக்கணும். அடுத்து அடுத்தடுத்த சூறாவாக இருக்கணும். இது ஒரு சுன்னத்து. இப்ப குல்லாவது பிரபில் ஃபலக்கு ஓதிட்டேன் நான் அப்படின்னு கேட்டோம்னா குல்லாவது பிரபில் நாஸ் தான் ஓதும். அலம் தர கைப்ப ஓதிட்டேன் நான், அடுத்து லீலாஃபி குரேஷன் தான் ஓதும். நான் அரை தள்ளி ஓதக்கூடாது. ஓதக்கூடாதுன்னா அது மக்ரூஹ். ஓதுறது என்னது, மக்ரூஹ். அலம் தர கைஃப தான் ஓதிட்டேன், அடுத்த சூறா எனக்கு லீலாஃபி குரேஷன் தெரியும்னா லீலாஃபி குரேஷன் தான் ஓதணும். ஏன்னா சுன்னத்தில் என்ன, தொடர்படியாக ஓதுவது, சூறாக்களை அடுத்தடுத்த சூறாக்களை ஓதுவது அப்படிங்கிறது என்னது, ஒரு சுன்னத்து. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிட்டாங்க. இதெல்லாம் சுன்னத்து. இதுக்கு மாற்றமா செய்யறப்ப தொழுகையில ஒரு சிறு குறை ஏற்படும், அது மக்ரூஹ். மக்ரூஹ்னா என்ன, தொழுகையை முறிக்காது, ஆனா அது ஒரு அருவருக்கத்தக்க காரியம், வெறுக்கத்தக்க காரியம் என்று என்ன செய்யறாங்க இமாம்கள் சொல்றாங்க. சிறு குறைகளோடு சிறு பாவங்களோடு அது தொழுகை கபூல் செய்யப்படும் அப்படிங்கிறது என்ன செய்யறாங்க சொல்றாங்க. நான் மறுபடியும் சொல்றேன், துணை சூறா ஓதுறது ஹனஃபியாக்கள்கிட்ட வாஜிபு, ஷாஃபியாக்கள்கிட்ட சுன்னத்து. துணை சூறா குறைந்தபட்சம் பெரிய ஆயத்தா இருந்தா ஒரு ஆயத்து, சின்ன சூறாவா இருந்தா ஒரு சூறா, இப்படி இருக்குது. 3 ஆயத்துகள் ஓதுறது இதெல்லாம் வந்து முறையில உள்ளது. சரி, ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இந்த சூறாக்கள் என்னென்ன ஓதலாம் அப்படின்னா உங்களுக்கு என்ன சூறாக்கள் தெரியுமோ எது வேணா ஓதலாம். என்ன சூறா இதுதான் ஓதணும் அதுதான் ஓதணும் அப்படிங்கிறது எங்கேயும் என்ன செய்யல, குறிப்பிடப்படல. இப்படி இப்படின்னு சில இடங்கள்ல மட்டும்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சூறாக்களை குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறாங்க. இந்த அந்த சமயங்கள்ல இந்த சூறாக்கள் ஓதுங்க. அது அல்லாம மற்ற இடங்கள் என்ன செய்யலாம், இங்க தாராளமாக தெரிந்த சூறாக்கள் ஓதலாம். எத்தனை சூறாக்கள் ஓதலாம்? சில பேர் கேள்வி கேட்பாங்க, ஹஜரத் எனக்கு ஒரு 4 சூறா தெரியும் ஹஜரத், இந்த 4 சூறாவையும் நான் ஒரே ரக்காத்துல ஓதலாமா? தாராளமா ஓதலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தக்பீர் கட்டி நின்றாங்க, சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிட்டு அலிஃப் லாம் மீம் அப்படின்னு சூரத்துல் பக்ராவை ஆரம்பிச்சாங்க. முடிப்பாங்கன்னு நினைச்சு நான் நின்னேன், ஆனா முடிக்கல. அடுத்த சூறாவை ஆரம்பிச்சாங்க, இதையாவது முடிப்பாங்கன்னு நினைச்சேன், முடிக்கல. அடுத்த சூறாவை ஆரம்பிச்சாங்க, என்னால நிக்க முடியல, நான் போயிட்டேன்னு ஒரு சஹாபி என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அப்ப எத்தனை சூறாக்கள் வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், நம்ம ஓதிக்கலாம், பிரச்சனை இல்லை. அதே மாதிரி சில சமயங்கள்ல என்ன செய்வோம்னு கேட்டோம்னா ஒரு சூறா ஓதுவோம், அதற்கு அடுத்து இன்னொரு சூறா ஓதுவோம். இந்த ரெண்டு சூறாக்களுக்கு நடுவுல சில சமயங்கள்ல சில கேப் இருக்கும். உதாரணமா நான் ஒரு சூறா ஓதுறேன், உதாரணமா எப்படின்னு கேட்டோம்னா அலம் சூறா ஓதிட்டு சூரத்து நஷ்ர் அலம் நஷ்ரஹ லக சத்ரக் அப்படிங்கிற சூறா ஓதிட்டு அடுத்த சூறா நான் குல் யா அய்யுஹல் காஃபிரூன்னு அந்த ரக்காத்திலே ஓதுறேன்.
ஒரே ரக்காத்துல நான் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் ஓதுறேன், ரெண்டாவது ரக்காத்துல குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை எக்ஸ்ட்ரா ஆட் பண்றேன். எக்ஸ்ட்ரா ஃபர்ஸ்ட் ரக்காத்துல அலம் தர கைஃப ஓதிட்டு அலம் நஷ்ரஹ ஓதிட்டு குல் யா அய்யுஹல் காஃபிரூன் ஓதுறேன். ரெண்டாவது ரக்காத்துல அலம் நஷ்ரஹுக்கு அடுத்த சூரா வத்தீனி ஓதிட்டு குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதுறேன். இப்படி ஓதலாமா? சூறாக்கள் இடையில கேப் இருக்குது, இப்படி ஓதலாமான்னா சில சமயங்கள்ல சில சஹாபாக்கள் அப்படி ஓதியதாக அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை அங்கீகரித்ததாக நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அது அந்த சில குறிப்பிட்ட சூறாக்களுக்கு மட்டும்தான் சொன்னோம். நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னு கேட்டோம்னா, எனக்கு அலம் தர கைஃப ஓதுறேன், அப்புறம் திடீர்னு யோசனை வருது, அரை தெளி ஓதுவேன், அரை தெளி ஓதுறேன், திடீர்னு யோசனை வருது, சரி அப்ப நம்ம பத்தினி ஓதுமே, அப்படி இப்படி மாத்தி மாத்தி இல்லை, இப்படி மாத்தி மாத்தி இல்லை. இந்த சூறாவை மட்டும் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் குல் ஹுவல்லாஹ் சூரா இருக்குல்ல, இந்த ரெண்டு சூறாக்களுக்கு மட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சின்ன சிறப்பு சலுகையை கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா ஒரு சஹாபியை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட குறை சொல்லுவாங்க, இந்த சஹாபி எப்ப தொலை வச்சாலும் சூறா முடிக்கிறப்ப கடைசியில குல் ஹுவல்லாஹ் ஓதிட்டு தான் முடிக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே குல் ஹுவல்லாஹ் ஓதி ஓதி தான் முடிக்கிறாரு அப்படிம்பா. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, ஏன்ப்பா அப்படி செய்றீங்க? யார சொல்லலாம், எனக்கு இந்த சூறா ரொம்ப பிடிக்குது, அதனால நான் எல்லா இடங்களையும் இந்த சூறா ஓதுறேன் அப்படிங்கிறப்ப, அப்படியா அந்த சூறா உங்களுக்கு பிடிக்குதா, அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை தந்து விட்டான், அந்த சூறாவை ஓதிய காரணத்துல சொர்க்கத்தை தந்து. ஏன்னா அந்த சூறா அல்லாஹுடைய வஹதானியத்தை குறிக்கிறது, அல்லாஹுடைய தன்மைகளை குறிக்கிறது. அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான சூறாவில் ஒரு சூறா என்னது, எல்லாமே அல்லாஹ்வுடைய சூறாக்கள் தான், இன்னும் எல்லாமே அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் தான். இன்னும் அந்த சூறாக்கு கொஞ்சம் கூடுதலான சிறப்புகளை அல்லாஹ்வே வச்சிருக்கிறார், ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இந்த சூறாக்களுக்கு மட்டும்தான் இந்த சட்டம். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அப்ப சூறாக்கள் ஓதுறது சரி. அடுத்து எந்தெந்த தொழுகையில என்னென்ன சூறாக்கள் ஓதுறது, அப்படி ஏதாவது வழிகாட்டுதல் இருக்குதா அப்படின்னு கேட்டோம்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையில எந்திரிச்ச உடனே, நான் தஹஜ்ஜத்துல இருந்து சொல்றேன், நான் உங்களுக்கு நல்ல ஞாபகத்துக்கு சொல்றேன், கொஞ்சம் வேகமா சொல்றேன், டைம் ஆயிருது. காலையில எந்திரிக்கிறாங்க, தஹஜ்ஜத்துக்கு எந்திரிக்கிறாங்க அப்படின்னா முதல் முதலாக தூங்கி எழுந்ததற்கு பின்னால் தக்பீர் கட்டி தொழக்கூடிய தொழுகை, அது தஹஜ்ஜத்தாக இருக்கலாம், அல்லது நமக்கு பெரும்பாலும் முன்சுன்னத்தாக இருக்கலாம். இப்படி எந்த தொழுகையை நாம முதல் முதல்ல தொழுகிறோமோ தூங்கி எந்திரிச்சிட்டு அந்த தொழுகையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபர்ஸ்ட் ரக்அத்துல குல் யா அய்யுஹல் காஃபிரூன் சூராவையும் இரண்டாவது ரக்அத்துல குல் ஹுவல்லாஹு சூராவையும் ஓதியதாக நாம் ஹதீஸ் எல்லாம் பார்க்கிறோம். இது ஃபர்ஸ்ட் விஷயத்தை பார்க்கிறோம். ரெண்டாவது சுன்னத், இது சுபுகுடைய சுன்னத்து. சுபுகுடைய சுன்னத்து அப்படின்னு வர்றப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சஹாபி தன்னுடைய வேதனையை சொல்றான், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படி இப்படின்னு பல விஷயங்களை சொல்றான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு சொல்லி கொடுத்தாங்க, ஃபர்ஸ்ட் ரக்காத்துல அலம் நஷ்ரஹ் சூரா ஓதுங்க, ரெண்டாவது ரக்காத்துல அலம் தர கைஃப சூரா ஓதுங்க, உங்களுடைய கஷ்டங்கள் தீருன்னு அந்த சஹாபிக்கு சொல்லி கொடுத்தாங்க. அது மாதிரி சந்தர்ப்பங்கள்ல அந்த சூறாக்கள் ஓதுறது நல்லது அப்படிங்கறத மனசுல வச்சுக்கோங்க. ஆனா பெரும்பாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத் அப்படின்னு பார்த்தோம்னா சுபுகுடைய சுன்னத்து தொழுகிறப்ப, சுபுடைய முன் சுன்னத்து தொழுகிறப்ப ஃபர்ஸ்ட் ரக்காத்துல குல்யாயுல் காஃபிரூன், ரெண்டாவது ரக்காத்துல குல் ஹுவல்லாஹு சூரா ஓதுறது அது ஒரு சுன்னத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமா என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த சூறாக்களை ஓதிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம என்ன செய்யணும், மனசுல வைக்கணும். சுபுகுடைய தொழுகையில என்ன ஓதுறது அப்படின்னு கேட்டோம்னா நீளமான சூறாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவாங்க. ரொம்ப நீளமா ஓதுவாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டோம்னா சில சமயங்கள்ல ஒரு பெரும் சூறாவே என்ன செஞ்சிருவாங்க, ஓதிடுவாங்க. பின்னாடி சஹாபாக்கள் கேட்டாங்கலாம் இருக்குது. ஆனா குறைஞ்சபட்சம் மற்ற தொழுகைகளை விட நீளமான முறையில் என்ன செய்யணும், அதை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம மனசுல வச்சுக்கணும். சுபுகுடைய தொழுகையில. சுபுகுடைய தொழுகையில வெள்ளிக்கிழமை ஜுமாவுடைய நாள் அன்னைக்கு, வெள்ளிக்கிழமை ஜுமாவுடைய நாள் அன்னைக்கு என்ன செய்வாங்க, சூரத்து சஜிதா ஃபர்ஸ்ட் ரக்காத்துல, ரெண்டாவது ரக்காத்துல சூரத்து தஹ்ரு, இந்த ரெண்டு சூறாவை அதிகமாக ஓதுவாங்க. சில சமயங்கள்ல சூரத்துல் ஜுமா, முனாஃபிகூன், இந்த ரெண்டு சூறாவை என்ன செய்வாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவாங்க. அப்ப இந்த நாலு சூறாக்களில் நம்ம என்ன செய்யணும், ஜும்மாவுடைய நாளை வச்சுக்கணும். ஜும்மாவுடைய நாள்ல அதாவது சுபுகுடைய தொழுகையை நம்ம என்ன செய்யணும், தொழுகணும். லோஹரு அசரு பிரச்சனை இல்லை, நமக்கு வேணுங்கிறத ஒதுக்கிறோம். மகரிபுடைய தொழுகை அப்படின்னு வந்துட்டா மகரிபுடைய தொழுகையில என்ன ஓதுறது அப்படின்னு கேட்டோம்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டு நாளைக்கு வழிகாமிச்சிருக்கிறார். ரெண்டு நாளைக்கு ஃபர்து தொழுகையில என்ன, வியாழக்கிழமை இரவு ஃபர்ஸ்ட் ரக்காத்துல குல்யாயுல் காஃபிரூன், ரெண்டாவது ரக்காத்துல குல் ஹுவல்லாஹு சூரா ஓதுறது. வெள்ளிக்கிழமை இரவு ஜும்மா முடிச்சுட்டு வெள்ளிக்கிழமை இருக்குதுல்ல, அந்த இரவு என்ன ஓதுறது அப்படின்னு கேட்டோம்னா குல்லாவது பிரபில் ஃபலக்கு, குல்லாவது பிரபின் நாஸ். இப்போ நம்ம ஓதுறோம்ல அந்த முறைப்படி தான் நம்ம ஓதுறோம். இந்த ரெண்டு சூறா ரெண்டு நாளைக்கு இந்த நாலு சூறாக்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது ஒரு சுன்னத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்திருக்கிறார். இதை நம்ம பயணிப்பாங்க. அதுக்கடுத்து இஷா தொழுகை அப்படின்னு வர்றப்ப இஷா மகரிபுடைய பின் சுன்னத்து, மகரிபுடைய பின் சுன்னத்து அப்படின்னு வந்தோம்னா அதுலேயும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்படியாக குல்யாயுல் காஃபிரூன் சூறாவையும் குல் ஹுவல்லாஹு சூறாவையும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த ரெண்டு ரக்காத்து ஓதிருக்கிறாங்க. அடுத்து இஷா தொழுகை அப்படின்னு வந்துட்டோம்னா அதுல ஒரு வழிகாட்டுதல் என்ன அப்படின்னா வியாழக்கிழமை இரவுக்கு மட்டும் ஒரு வழிகாட்டுதல் இருக்குது. ஃபர்ஸ்ட் ரக்காத்துல சபி இஸ்ம ரப்பிக்கல் அலா, ரெண்டாவது ரக்காத்துல ஹல்லத்தக்க ஹதீசுல் காஷியா, இந்த சூறாவை. ஜும்மாவுடைய தொழுகையில என்ன ஓதுறது, ஜும்மா தொழுகையில ரெண்டு ரக்காத்துல அப்படின்னா இதுதான் சபி இஸ்ம ரப்பிக்கல் அலா ஹல்லத்தா. பெருநா தொழுகையில இதை தான் ஓதுறது. பெருநா தொழுகை ரெண்டரை தொழுகை இருக்குல்ல, அதுல என்ன செய்யுது இந்த சூறாக்களை ஓதுறது தான் நம்ம சபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, நமக்கு சொல்லித்தராங்க. அப்ப சூறாக்கள் அப்படிங்கிறது இந்த முறைப்படி ஓதுறது ஒரு சுன்னத்து. இதுக்கு மாற்றமா ஒருத்தர் ஓதுறாரு, தொழுகை பிரச்சனையா? எந்த பிரச்சனையும் கிடையாது, தாராளமா தொழுதுக்கலாம். தாராளமா என்ன செய்யலாம், தொழுகலாம். அவருடைய தொழுகை கூடும், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இது ஓதுறது சிறப்பான, இது ஓதுறது என்னது சிறப்பான, அவ்வளவுதான். சரி, இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? சந்தேகம் இருக்கா?
ஃபஸ்ட்டில் குல் ஹுவல்லாஹு அஹத் படிச்சிருக்கீங்க. செகண்டில் வந்து குல் அவுது பழக்கம் படிப்பாங்க. சூறா இது பெரிய சூறா.
அது பிரச்சனை இல்லை. இல்லை, அதெல்லாம் ஒரே மாதிரி. சரி, ரொம்ப பெருசு சிறுசு இல்லை, ரொம்ப பெருசு சிறுசா போயிடக்கூடாது. சில சமயம் சப்பீஸ்மை விட ஹல்லத்தா ரொம்ப பெருசு தான், ரொம்பனா ஒரு 3 வரி பெருசு தான், 2-3 வரி. ஆனாலும் சுன்னத்துங்கிற அடிப்படையில் அதை நம்ம ஓதிக்க வேண்டியது. அது மாதிரி சூறாக்கள் அடுத்தடுத்து சூறாக்கள் ஓதணும், அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கணும். சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக, வ நஷ்ஹது அல்லா இலாஹ.